அப்போ எങ്ങനെയുണ്ട്?
ആ, സൂപ്പറായിട്ടുണ്ട്.
நம்மோட ஓட்டிச்சிருந்தாவோ? ஓ, ஒரு வேனு ஃபாஸ்டா போகுது பாரு.
ആ.
ஹலோ மக்களே, இது உங்கள் தாரிக்.
അടിപ്പ.
ஆரிஃபா இல்ல, அப்பு.
ആ.
இப்போ ஆரிஃபா விடண்டா இல்ல தானே? அப்போ இங்க யார் இருக்கா பக்கத்துல?
അപ്പു.
ஆ, அப்பு தானே. அப்போ அப்போ தாரிக் அப்பு.
അപ്പു.
ஸோ இன்னைக்கு என்ன விளாகு அப்பு நீயே சொல்லிடு. இன்னைக்கு ஒரு மினி விளாக் தானே?
ആ. ഉം.
சரி, என்ன நீ எதுக்கு நீ வீடியோ ஆன் பண்ண சொன்ன சொல்லு.
പാപ്പ ഇന്ന് ഞങ്ങൾ
ஆ, எവിടെ போவானு? ம்
ഈ സ്ഥലം ചുറ്റി കാണിക്കാൻ കൊണ്ടുവന്നു.
ஓகே, സ്ഥലം எங்க போவோம்? மணி சமயம் கரெக்டாக எத்தனை டைம் என்னாச்சு? வாட்ச் கொண்டு வரலையா? அஞ்சு பதினஞ்சாയി. ஆ, வாட்ச் கொண்டு வரலையா? சரி, அஞ்சு பதினஞ்சாയി. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு எங்கே போகிறோம்? நம்ம அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். போகும்போது இந்த வயல்வெளிகள் இருக்குல்ல, வயல் வயல் தெரியுமா உனக்கு? தெரியுமா?
ആ, പറമ്പ്.
ஆ, இது ஆ பரம்பு பரம்பு.
പറമ്പ്.
ஸோ வயலை பண்ணி சுற்றி பார்க்கலாமா? ஏன்னா இந்த டைமிங்கில் வந்து அந்த வயல்லாம் பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்கும். நிறைய கிராமங்கள் இருக்குல்ல, சுற்றி பார்க்கலாம் வரியா?
ഉം.
ஆ சரி, சும்மா அப்படி லைட்டாக பார்ப்போம்.
ആ ആ.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரைடில் வந்து சுற்றி பார்க்கலாம். போமா கேஸ்?
പോളാം.
போகலாமா? Let's go சொல்டா.
Let's go.
Ah, Let's go இல்லை, let's go.
Let's go.
English medium படிக்கணும் நீ. எனக்கு இங்கிலீஷ் தெரியல. ഈ பிக்கில்ல பிக்கில்ல. Let's go.
Let's go.
Let's இல்ல, let's go.
Let's go.
எந்த பொண்ணு மக்களே, let's Koda.
Let's go.
Ah, let's go. Okay case, வாங்க போலாம். அப்போஸ் எങ്ങനെയുണ്ട്?
ആ, സൂപ്പറായിട്ടുണ്ട്.
சூப்பராயிட்டா?
ആ.
ആൾക്കളെ കാണുമ്പോൾ എങ്ങനെയുണ്ട്?
ഗ്രാമത്തിലെ ആൾക്കാർ വരുന്നുണ്ട്.
മനസ്സിലാകണ സംഭവങ്ങള് எப்படி சூப்பரா இருக்கா?
ആ. ആ, സൂപ്പറായിട്ടുണ്ട്.
நேச்சுரல் ஏறு ஃபீல் ஆகுதா?
ആ.
நேச்சுரலா இருக்கா ஏறு?
ആ.
இதுதான் கிராமத்து சைடு, புரியுதா?
ഉം.
இங்க பாத்தியா ஏரியா பத்தி எப்படி ஸ்டேஷன்ல? It's nice. ஏரி, குளங்கள், பீக்காடு, காவாய், கணல் எல்லாமே இருக்கும். இருக்குதா? ஏ ஏன் முடி பறக்க மாட்டேங்குது? என்னப்பா இது?
അത് കമ്പൗണ്ട് ഒട്ടിച്ച് വെച്ചിട്ടാ.
ஆ, கம்போடு ஒட்டிச்சிருந்தாவோ? ஓ, ஒரு வேனு ஃபாஸ்டா போகுது பாரு. ஓ, வா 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 வா, எப்படி இருக்குது?
സൂപ്പറായിട്ടുണ്ട്.
ஓ, அப்போ சார் எப்படி இருக்கு கிளைமேட்டு?
സൂപ്പറായിருக்கு.
சூப்பரா இருக்கா?
ഉം.
இதுதான் வந்து கிராமத்து சைடு, ஓகேவா? அப்போசே எப்படி ஃபீல் ஆச்சு உனக்கு?
சூப்பரா ஃபீல் ஆச்சு.
என்னென்ன பார்த்த நீ?
தெங்கும் தை.
ஆ,
தெங்கு தோப்பு, தெங்கந்தோப்பு, தெங்கும் தோப்பு.
என்னது தென்னந்தோப்புனா? அது என்ன சொல்லுவீங்க மலையாளத்துல?
மரம்,
மரம் சொல்லுவாங்க. அது மரம் தான், தமிழ்லே மரம் தான். தென்னந்தோப்புன்னு சொல்லுவாங்க. எப்படி?
தெங்கந்தோப்பு,
தெங்கந்தோப்பு இல்ல, தென்னந்தோப்பு.
தெங்கந்தோப்பு,
அட பாறை மறுபடியும் தென்னந்தோப்பு.
தெங்கந்தோப்பு.
சிரிச்சு சிரிச்சு ஆகும் பின்ன. சரி, தோப்பு பார்த்தோம். வேற என்ன பார்த்தோம்? வேற என்ன பார்த்தோம்?
வேற
அச்சச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
குளம் பார்த்தீங்களா?
ஆ
சரி, குளம் பார்த்தீங்க. வேற
வேற மலை பார்த்தேன்.
மலை பார்த்தேனா. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சின்ன மினி வாக் சூப்பராக இருந்துச்சா? என்ஜாய் பண்ணியா?
ஆ
அப்போ வந்து ஹாப்பி ஆயிட்டாப்ல, ஃப்ரெஷ் ஆயிட்டாப்ல. ஏன்னா வந்து ட்ராவலிங் பண்ணி மைண்டை வந்து அவங்க ஃப்ரெஷ் பண்ணிட்டாங்க. என்ன
ஆ
கேஸ் பாய். பூஜானுக்கு ஸ்நாக்ஸா? ம் ஏன் அவ்வளோ சூடா இருக்கா? ஆ ஆ அவ்வளோ சூடாண்டா?
ஆ ஆ அந்த சூடா சாய்க்கு.
எந்த சூடா? சூடு குறவில்ல. ஆ சியர்ஸ் சியர்ஸ் சியர்ஸ்.
ஏய்
ஒரு பச்சி ஒரு வடை வாங்கினோம், ஆளுக்கு ஒன்று.
எனக்கு ஃபர்ஸ்ட்
இப்போ குட்டி இந்தா சாப்பிடு, உனக்காக தான் வாங்கியிருக்கு. This is for you baby.
Tea சாப்பிட்றோம். டீ சாப்பிட்டு மதியா தலை.